தூய்மையான ஆட்சியை கொடுக்கணும் தமிழ்நாட்டில், அதுக்கு விஜய் தான் சரியான ஆள் அப்படின்னு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு தவெகவில் இணைஞ்சிட்டு ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் வந்து ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டே அந்த பேட்டியை கொடுக்குறாரு. அதில் கலகலப்பாக ஒரு சில நகைச்சுவைகள்லாம், யார் படத்தை வேணால் வச்சுக்கலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தவெக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சில சலசலப்பு வருது. அதில் தூய்மையான அரசியல் அப்படின்னு செங்கோட்டையன் எதை சொல்ல வராரு? அப்போ அதிமுக தூய்மையா இல்லையா? இத்தனை வருஷ காலமாக அதில் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு, நீண்ட கால தொண்டராக இருந்திருக்கிறாரு அந்த கட்சியில. சில வாரங்களுக்கு முன்பு கூட 10 நாள் கெடு விதிக்கிறேன், நான் எல்லாரையும் ஒன்றிணைக்க போறேன், அதிமுகவை மீட்க போறேன் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த செங்கோட்டையன். சரி, தூய்மையான அரசியலை விஜய் எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. விஜய் கட்சிக்கு யார் பணம் கொடுக்குறா, மீட்டிங் எப்படி நடக்குது, இந்த விஜய் கட்சியில இருக்கக்கூடிய சில உறுப்பினர்கள் தமிழ்நாடு அரசனுடைய நிலத்தை எத்தனை ஆண்டு காலமா ஆக்கிரமிச்சு வச்சாங்க, 2021 டிஎம்கே ஆட்சிக்கு வந்த உடனே அந்த நிலங்கள்லாம் பறிமுதல் செய்யப்பட்ட உடனேயே அவர்கள் வந்து டிஎம்கேக்கு எதிர்ப்பு நிலை எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் தூய்மையில வராதா அப்படிங்கிற பல கேள்வி இருக்கு. ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்துல வச்சுட்டு தூய்மையான அரசியலை வந்து விஜய் தான் முன்னெடுக்கிறாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய காமெடியா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஜெயலலிதா அவர்கள் கூட இருந்த செங்கோட்டையன் அவர்கள், ஜெயலலிதா தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போனவங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியிலிருந்து வந்துட்டு தூய்மையான அரசியலை வந்து தவெக கொடுக்கும்னு சொல்றது இந்த 2025 மிகப்பெரிய ஜோக்கா இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியும்.